பாரதிய குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம் 2023 பிரிவு 174. உட்பிரிவு இரண்டை பார்ப்போம். இப்போ Non-Cognizable வழக்கு சம்பந்தமாக ஒரு தகவல் காவல் நிலைய அதிகாரிக்கு கிடைக்கிறது. அதை காவல் நிலைய பதிவேட்டில் பதிவு செய்கிறார். அதன்பின் அந்த வழக்கை விசாரிக்க அதிகாரமுள்ள மாஜிஸ்ட்ரேட் அவர்களிடம் அந்த வழக்கை பதிவு செய்ய அனுமதி பெற வேண்டும். அந்த அனுமதியிலேயே புலன்விசாரணை செய்வதற்கும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கும். அனுமதி பெற்ற பின்பு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யலாம், புலன்விசாரணையை துவங்கலாம். மாஜிஸ்ட்ரேட் அனுமதி பெறும் வரைதான் Non-Cognizable. அனுமதி பெற்ற பின் Cognizable வழக்கின் நடைமுறையை காவல் நிலைய அதிகாரி பின்பற்றி வழக்கை விசாரிக்கலாம். ஆனால் வாரண்ட் இல்லாமல் கைது செய்ய முடியாது. இவ்வாறு சப்செக்ஷன் 3 சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து உட்பிரிவு 4ஐ பார்ப்போம். இதில் ஒன்றுக்கு மேற்பட்ட குற்ற செயல்களை குறிப்பிட்டு புகாராக கொடுத்து இருந்தால் இந்த புகாரில் இரண்டு குற்றங்கள் Non-Cognizable ஆக இருந்தாலும் ஒரு குற்றம் Cognizable ஆக இருந்தால் அந்த வழக்கு Cognizable வழக்குதான். ஒரு குற்ற புகார் காவல் நிலையத்துக்கு வருகிறது. அதாவது அடித்து சிறிய காயத்தை ஏற்படுத்தி விட்டார், உயிருக்கு அச்சுறுத்தும் வகையில் மிரட்டல் விடுத்தார் மற்றும் ஆபாசமாக பேசினார் என்று மூன்று குற்றச் செயல்களை குறிப்பிட்டு புகார் கொடுக்கப்பட்டு உள்ளது. இந்த மூன்று குற்றங்களில் அடித்து சிறிய காயத்தை ஏற்படுத்துதல் இது பழைய IPCயில் 323, புதிய BNS பிரிவு 115. இது Non-Cognizable குற்றம். உயிருக்கு அச்சுறுத்தும் வகையில் மிரட்டல் விடுத்தார் என்பது பழைய IPCயில் 506B, புதிய BNS 351. இந்த குற்றத்திற்கு 7 வருடம் சிறை தண்டனை என்றாலும் இது Non-Cognizable குற்றம்தான். ஆபாசமாக பேசுதல் இந்த குற்றம் பழைய IPCயில் 294, புதிய BNSஇல் 296. இது Cognizable குற்றம். இந்த குற்றத்திற்கு 3 மாதம் வரை நீட்டிக்கக்கூடிய சிறை தண்டனை அல்லது 1000 ரூபாய் அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து விதிக்கப்படும். இந்த குற்றத்திற்கு 3 மாதம் சிறை தண்டனை என்றாலும் இது Cognizable வழக்குதான். மேலே கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு குற்றங்கள் Non-Cognizable ஆக இருந்தாலும் அசிங்கமாக பேசினார் என்பது Cognizable குற்றமாக இருப்பதால் இந்த வழக்கு Cognizable வழக்காக மாறிவிடுகிறது. இப்போது இந்த வழக்கிற்கு போலீசார் நீதிமன்ற அனுமதி இன்றி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யலாம், புலன் விசாரணை செய்யலாம். விசாரணையின் அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்டவரை கைது செய்யலாம். மேலே சொன்ன இரண்டு பிரிவு Non-Cognizable குற்றமாக இருந்தாலும் ஒரு பிரிவு Cognizable குற்றமாக இருப்பதால் இந்த வழக்கு Cognizable வழக்குதான். இந்த வழக்கிற்கு மேஜிஸ்ட்ரேட் அனுமதி தேவையில்லை.